வணக்கம். சிறகடிக்க ஆசை சீரியலில் இனி என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே மீனாவுக்கு ரொம்பவே மனசு கஷ்டம். இந்த மேனேஜர் வந்து இப்படி பண்ணிட்டு வா பண்ணுவார்னு நான் நினச்சி கூட பார்க்கலையே. ஆ அட்வான்ஸ் மட்டும் தந்துட்டு நான் ஃபுல் பணம் தந்தால் தான் வேலை செய்ய முடியும்னு சொன்ன மாதிரி சொல்லி என்னை வந்து இப்படி என்ன அனுப்பிட்டாரா அப்படின்னு சொல்லி ரொம்பவே மனம் வருந்திக்கிட்டே தன்னோட பைக்கை உருட்டிக்கிட்டே போயிட்டுருக்காங்க. அப்போ ஒரு இடத்துல நின்று ரொம்பவே அழுகுறாங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு வட்டியே வேணாம்னு சொல்லி ஒரு மனுஷன் வந்து நம்மளுக்கு கடன் தந்தார். அதுபோக வந்து வேலை ஆட்களுக்கு எல்லாமே நான் சம்பளம் காசு கொண்டு வரேன்னு சொல்லிட்டேனே, அவங்களும் நம்மளை மாதிரி கஷ்டப்பட்டவங்க தானே, அன்னாடும் காட்சி தானே, அவங்க உழைக்கிற காசை வச்சு தானே அவங்க சாப்பிடுவாங்க, நம்ம என்ன பண்ண போகிறோம்? இப்போ என் வீட்டுக்காருக்கு வேறு நான் கால் பண்ணி சொல்ல முடியாத, அப்படி சொன்னால் அவர் ரொம்பவே மனசு கஷ்டப்படுவார். நீ தன்னம்பிக்கையாக பண்ணுவ மீனா, நீ எதனாலும் சூப்பராக தான் பண்ணுவ அப்படி இப்படின்னு சொல்லுவார். இப்போ நான் என்ன பண்ணுறது? இப்போ நான் கொஞ்ச நேரத்தில் பணம் கொண்டு வரேன்னு சொல்லியிருக்கேனே, அந்த ஃபைனான்சியருக்கும் சொல்லியிருக்கேனே, அந்த வேலை செஞ்ச ஆட்களுக்கும் சொல்லியிருக்கேனேன்னு சொல்லி ரொம்பவே அழுதுகிட்டே பைக்கை ஓட்டிக்கிட்டே போயிட்டுருக்காங்க. அப்போது சிக்னல் பக்கத்தில் இருக்குது. அப்போது அங்கேருந்து அருண் நிற்கிறாரு சிக்னல் சிக்னலில். அம்மா வராதிங்க வராதிங்கிறாங்க. டபார்னு சிக்னல்லேருந்து வர்றதுக்கு முன்னக்கூட்டியுமே மீனா வந்து மயங்கி பொதுக்குன்னு விழுந்துடுறாங்க. விழுந்தோடனே அருணுக்கு என்ன செய்யனே தெரில, பயங்கர டிராஃபிக்காக இருக்குது. அப்போ அங்கே இருந்தவங்கெல்லாம் சொல்லி உடனே அவங்கள வந்து தூக்குங்க தூக்குங்க அப்படின்னு சொல்லி தூக்க சொல்கிறாங்க. எல்லாருமே ஒரு வண்டியில் ஏற்றி ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போயிடுறாங்க. இங்கே அருண் ஒரு பத்து நிமிஷத்தில் பெர்மிஷன் கேட்டு நேராக அந்த ஆஸ்பத்திரி போயிடுறாங்க. அருண் வந்து பார்க்கவே இல்லை, ஐசியூவில் இருக்காங்க அந்த மீனா. அப்போது அவங்க யார் என்ன வரேன்னு எனக்கு தெரியல அப்படிங்கிறாங்க. சார் அவங்க கூட இருந்த செல்லு இது அப்படிங்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த செல்லை எடுத்துகிட்டு கால் பண்ணுறாங்க. ஹலோ, நான் வந்து அருண் பேசுகிறேன் அப்படிங்கிறாங்க. இவர் என்ன நம்ம அக்கா செல்லேருந்து பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி சீதா சொல்லுங்கள், நீங்கள் எப்படி எங்கள் அக்கா செல்லு எடுத்தீங்க அப்படிங்கிறாங்க. நீங்கள் யார் அப்படிங்கன்னா சீதா பேசுகிறேன். சீதா நீயா அப்படிங்கிறாங்க. ஆமாம் நான் தான் அப்படிங்கிறாங்க. ஒருத்தவங்க வந்து நடந்து வந்தாங்க, திடீர்னு பொசுக்குன்னு என்ன செஞ்சிட்டாங்க, மயங்கி விழுந்துட்டாங்க. அப்போ நான் வந்து பக்கத்தில் இருக்கிறவங்களாம் சொல்லி ஆஸ்பத்திரிக்கு போக சொன்னேன், பெர்மிஷன் வாங்கிட்டு நான் வந்திருக்கேன், நீ வந்துடுறியா அப்படிங்கிறாங்க. எந்த ஆஸ்பத்திரி அப்படிங்கிறாங்க. இந்த ஆஸ்பத்திரி அப்படிங்கிறாங்க. சரி நான் உடனே வரேன்னு சொல்லி பரபரப்பாக வராங்க. வந்து என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு வந்து சுயநினைவு இல்லை, அவ்வளோதான், மற்றபடி எந்த காயமும் எதுவும் இல்லை அப்படிங்கிறாங்க. உடனே அக்கா அக்கான்னு கதறாங்க. உங்கள் கூட பிறந்த அக்காவா அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கிறாங்க. அப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது அருணுக்கு மறுபடியும் கால் வருது. அருணே நீங்கள் வந்து அரை மணி நேரம் பெர்மிஷன் கேட்டிருந்தீங்க, இப்போ ஒன் ஹவர் ஆயிடுச்சு, சீக்கிரம் வாங்க அப்படிங்கிறாங்க. ஆ சரி சார் உடனே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சீதா நீ பார்த்துக்க, ஆஸ்பத்திரி பணம் எதுவும் வச்சுருக்கியா அப்படிங்கிறாங்க. நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. சரி பணம் எதுவும் வேணா எனக்கு ஃபோன் பண்ணு, எனக்கு வேலை எப்போ முடியும்னு தெரில, அப்படி முடிஞ்சோடனே நான் உனக்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. சரிங்க அப்படிங்கிறாங்க. அருண் கிளம்பி போயிடுறாங்க. இங்கே சீதாவுக்கு நினைவு திரும்பிடுது. உடனே அக்கா என்னக்கா ஆச்சு அப்படிங்கிறாங்க. ஏய் சீதா உடனே வீட்டுக்கு போவோம் அப்படிங்கிறாங்க. இருக்கா நான் ஆஸ்பத்திரியில் பணம் கட்டு வரேன் அப்படின்னு சொல்லி ஒரு மூவாயிரரூவா பணம் கட்டிட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே என்னக்கா நடந்துச்சு அப்படிங்கிறாங்க. மீனா ரொம்பவே அழுகுறாங்க. ஏங்க்கா அழுகுற சொல்லுக்கா, ஏன் அழுகுற அப்படிங்கிறாங்க.
எல்லாமே போச்சுடி, நான் தொழில் பண்ணி ஜெயிக்கலான்னு சொல்லி தான் புதுசு புதுசாக ஏதாவது பண்ணணும்னு நினைப்பேன். ஆனால் இனிமேல் நான் ஒன்றுமே பண்ண முடியாது. நம்மளை மாதிரி கஷ்டப்பட்டவங்களாம் எந்திரிச்சே வரக்கூடாது. அதுக்குள்ள வேலையை தான் எல்லோரும் பார்க்குறாங்க. தொழில் போட்டிக்கு என்னெல்லாமோ பண்ணுறாங்க. அந்த சிந்தாமணி தான் இவ்வளோ வேலையும் பார்த்துருக்காங்க அப்படிங்கிறாங்க. என்னக்கா சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாடி, நான் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த சிந்தாமணி வந்து ரொம்ப ஓவராக பண்ணுறாங்க. அந்த மேனேஜர் கூட சேர்ந்து நான் வேலை செஞ்ச பணத்தெல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. இப்போ நான் எப்படி கடன் கொடுக்க போகிறேன்? கடன்காரங்கிட்ட நான் இன்னைக்கு கொடுத்துட்றேன்னு சொல்லியிருக்கிறேன். அது போக வட்டியே இல்லாமல் தந்துருக்குறாங்க. இப்போ வேலைக்கு கூலி கேட்டு வருவாங்க, நான் என்ன பண்ண எனக்கு ஒன்றும் புரியலை அப்படின்ட்டு இருக்கும்போது மீனாவுக்கு மறுபடியும் மறுபடியும் நாலஞ்சு ஃபோன் வந்திருக்குது. அந்த ஃபோன் எடுத்து அக்கா அப்படிங்கிறாங்க. மீனா, நீ சீக்கிரம் கொஞ்சம் பணம் கொண்டு வாம்மா, என் பிள்ளைக்கு வந்து பள்ளிக்கூடத்துக்கு ஃபீஸு கொஞ்சம் கொடுக்கணும், அது போக கறிப்புளி கூட ஒன்றும் இல்லை, நீ வந்துடுவலாமா அப்படிங்கிறாங்க. அக்கா அப்படின்னு சொல்லிட்டு அழுறாங்க. என்னம்மா அழுற அப்படிங்கிறாங்க. எங்கள் அம்மா வீட்டில் இருக்கேன் அப்படிங்க. ஓ, அங்கே வந்து வாங்கணுமா, நீ ஏன் அழுற, எதுவும் பிரச்சனையா, சரி வாரோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் கிளம்பி இங்கே வராங்க. இங்கே மீனாவை பார்த்துட்டு மீனா என்னாச்சு அப்படிங்கிறாங்க. அக்கா, நம்மளை எல்லாரையும் ஏமாற்றிட்டாங்க அந்த மண்டபத்து மேனேஜரு. நான் வந்து அட்வான்ஸ் மட்டும்தாங்க வாங்கினேன், நான் பொய் சொல்ல மாட்டேன்னு உங்களுக்கு தெரியுமில்லக்கா அப்படிங்கிறாங்க. மீனா, உன்னை நாங்கள் வந்து சின்ன பிள்ளையிலேருந்து பார்த்துட்ருக்கோம் சரியா, நீ பொய் சொல்ல மாட்டே, நாங்கள் பொய் சொன்னால் கூட தப்பும்ப, அப்புறம் எப்படி நீ பொய் சொல்லுவ, இருபத்தஞ்சாயிரரூவா தானே அட்வான்ஸ் வாங்கியிருந்த அப்படிங்கிறாங்க. ஆமாக்கா, இந்த இருபத்தஞ்சாயிரரூவா அட்வான்ஸ் வாங்கும்போது கையெழுத்து போட்டு கொடுத்தேன், இப்போ இதில் என்னெல்லாமோ எழுதியிருக்காங்க, நான் அப்போவுமே ரெண்டு லட்ச ரூபா வந்து கொடுத்தா தான் வேலை செய்வேன்னு சொன்ன மாதிரியும் நான் வந்து பணம் வாங்கிட்டு தான் இது பண்ண மாதிரியும் சொல்கிறாங்கக்கா. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குக்கா, என்ன பண்ண போகிறேன்னு தெரில, உங்களுக்கு எப்படி சம்பளம் கொடுக்க போகிறேன், கடன்காரங்களுக்கு எப்படி கொடுக்க போகிறேன், என் வீட்டுக்காருக்கு என்ன பதில் சொல்ல போகிறேன், எனக்கு ஒன்றுமே புரியலக்கா அப்படின்னு சொல்லி அழுறாங்க. அழாத அழாத, நம்ம கஷ்டம் நம்மளோட, அந்த மேனேஜர் சும்மா விடக்கூடாது, வாங்க எல்லோரும் போய் கேட்போம் அப்படிங்கிறாங்க. உடனே சீதா சொல்கிறாங்க, இருங்க, எனக்கு தெரிஞ்ச போலீஸ்காரர் இருக்கார், அவர்கிட்ட நான் சொல்லி அக்காவுக்கு பணம் வாங்க முடியுமான்னு பார்க்குறேன், நீங்கள் ஏதாவது பிரச்சனை பண்ணால் வேறு மாதிரி தான் போவோம் அப்படிங்கிறாங்க. அதுவும் சரிதான், நம்மளை மாதிரி ஏழை எளியவங்ககிட்ட தான் வந்து ஏமாத்துறாங்க வைக்கிறாங்க, பெரியவங்ககிட்டலாம் இது பண்ணணும், நம்ம அன்னாடும் காட்சிக உழைச்சா தான் சாப்பாடு, இது தெரிஞ்சுக்கிட்டுமா அந்த மேனேஜர் இப்படி பண்ணுறாரு, இதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது சீதா அம்மா சொல்கிறாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் வேலை செஞ்ச கூலி வீணாக போக வேண்டாம், என் மகா பாதிக்கப்பட்டதாக இருக்கட்டும், நீங்கள் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி பீரோவை திறந்து இதில் பன்னிரெண்டாயிரரூவா இருக்குது, உங்களுக்கு தே சம்பளம் வந்து எடுத்துக்கிடுங்க அப்படிங்கிறாங்க. அக்கா எங்களுக்கு ஏழாயிரரூவா தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஏழாயிரரூவா எடுத்துக்கிட்டு ஐயாயிரம் கொடுக்குறாங்க. மீனா, நாங்கள் அந்த பணத்தை கூட வாங்கக்கூடாது தான், ஆனால் தேவை அப்படி இருக்குது மீனா, தப்பாக நினச்சிக்காத அப்படிங்கிறாங்க. அக்கா இதுவே எனக்கு பெரிய உதவிக்கா, போய்ட்டு வாங்கக்கா அப்படிங்கிறாங்கம்மா. என்னால் உன்னை கஷ்டப்படுத்திட்டோமா அப்படிங்கிறாங்க. ஏ இது கூட நீ தந்தது தாண்டி, அப்பப்போ நானும் வேலை பார்ப்பேன், நீ எனக்கு செலவு தருவ, அதெல்லாம் சேர்த்து வச்சது தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை மீனா. இப்போ அந்த மேனேஜர்கிட்ட நம்ம எப்படி பணம் வாங்குறது, பணம் வாங்கினா தானே கடத்தை கொடுக்க முடியும் அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா அப்படிங்கிறாங்க. இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் அந்த ஃபைனான்சியர் ஃபோன் பண்ணுறாரு மீனாவுக்கு, சிந்தாமணியோட புருஷன். ஃபோன் பண்ணி, என்னம்மா நீ பணம் தரேன்னு இன்னும் வரல அப்படிங்கிறாங்க. ஐயா இந்த மாதிரி மேனேஜர் ஏமாற்றிட்டாங்க அப்படிங்கிறாங்க. ஏம்மா இதுதாம்மா புதுசாக தொழில் பண்ணுறவங்க யாரும் கொடுக்க மாட்டாங்க, சரியா? நீங்கள் நல்ல தொழில் பண்ணுவீங்க, நல்ல மாதிரி பண்ணுவீங்கன்னு கொடுத்தேன். நீங்கள் வந்து இப்படி ஏமாத்துக்காரங்களா இருக்கீங்க. உங்கள் அட்ரஸ் எனக்கு எழுதி கொடுத்தா வந்திருக்கீங்க. நீங்கள் தரலைன்னா நான் என்ன பண்ணுமோ பண்ணுவேன் அப்படிங்கிறாங்க. ஐயா ஐயா நான் பணம் தந்துடுறேன் ஐயா அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு பார்த்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. எப்படி இருக்குது இதெல்லாம் பார்த்துட்டு சீதாவுக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாயிடுது. அருணுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அருணுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எங்கள் அக்காவை வந்து ஏமாற்றிட்டாங்க, ஆ பணம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. வேலை செஞ்சு முடிஞ்சோடனே முதல்லே வந்து அக்ரிமெண்ட் போட்டு தான் நீங்கள் கையெழுத்து போட்டு தான் பணம் நீங்கள் வச்சீங்கன்னு சொல்கிறாங்க. எங்கள் அக்கா வந்து அப்படி ஆளே கிடையாது அப்படிங்கிறாங்க. சீதா, உலகம் ரொம்ப மோசமாக இருக்குது, தொழில் போட்டியில் யாருனாலும் என்ன வேணாலும் பண்ணுவாங்க. உங்கள் அக்காட்ட ஒரு பெட்டிஷன் மட்டும் எழுதி வாங்கிட்டு வா. இப்போ இருக்கிற சூழ்நிலையில் அவங்கள கொண்டு கூப்பிட்டு வர வேண்டாம், நீ பெட்டிஷன் மட்டும் கொண்டு என்கிட்ட கொண்டு கொடு, நான் எங்கள் சார்கிட்ட சொல்லி நான் அதை எப்படி வாங்கி தரணும் வாங்கி தர பார்க்குறேன். அது போக வந்து அவங்க ரொம்ப முறையே இல்லாமல் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க மேலே நடவடிக்கை எடுக்க சொல்லலாம் அப்படிங்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அக்கா இதில் ஒரு கையெழுத்து போடுக்கா அப்படிங்கிறாங்க. எதுக்குடி அப்படிங்கிறாங்க. இல்லைக்கா அவங்க மேலே ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணி இது பண்ணிட வேண்டியதான், எனக்கு தெரிஞ்ச போலீஸ்காரர் இருக்காரு, அம்மாவுக்கு கூட தெரியும் அப்படிங்கிறாங்க. ஏண்டாண்டி என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லாமல் நான் கொடுத்தா சரியாக வராது அப்படிங்கிறாங்க. அக்கா பணம் இதை நீ கொடு கையெழுத்து போடு அப்படின்னு சொல்லி கையெழுத்து போட்டு கொண்டு கொடுத்துட்றாங்க. சரி சீதா நான் பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாத, உங்கள் அக்காவுக்கு பணம் இந்த மாதிரி தான், இப்போ நான் பணம் தரேன், ம் இதை அவங்ககிட்ட கொடுத்து நீ வந்து இப்போதைக்கு கடன் அடைக்க சொல்லிடு, சரி பண்ண இந்த நம்ம நடவடிக்கை எடுத்த பிறகு பணம் நம்ம கைக்கு வரும், அப்போது வந்து நான் வாங்கிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை அப்படிங்கும்போது சீதாங்க பாரு, நான் உன்னை உறவாக நினைக்கிறேன், நீ என் உறவுன்னு நினச்சேன்னா இந்த பணத்தை வாங்கிட்டு போ, கொஞ்சம் நேரம் இரு அப்படின்னு சொல்லிட்டு நேராக வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போய் பணத்தை எடுத்து கொண்டு, என்ன சீதா நான் இன்னும் டியூட்டியில் தான் இருக்கேன், இன்னும் போகணும், இதை கொண்டு உங்கள் அக்காட்ட கொடு, இல்லைன்னா நேரில் பார்த்து பேசிடுவேன், என்ன இதை கொண்டு கொடு, இதை கொடுத்து கடன் கடனை செட்டில் பண்ண சொல்லு, கடனை செட்டில் பண்ண ஒரு பார்த்துக்கலாம். அந்த சிந்தாமணியும் அந்த மேனேஜரும் சேர்ந்து அப்படி பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன். விசாரித்த வகையில் அந்த சிந்தாமணி வந்து இந்த மாதிரி வேலை தான் பார்ப்பாங்களாம், அவங்களுக்கு தொழில் போட்டி யார் வந்தாலுமே அவங்கள வந்து கதற விடணும்னு நினைப்பாங்க. நம்ம வந்து அவங்கள கதற விடுறதுக்கு உங்கள் அக்கா கொடுத்த பெட்டிஷன் வச்சு ஏதாவது பண்ண முடியுமான்னு பார்ப்போம் என்ன அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக அவங்க மேலே நடவடிக்கை எடுத்து பணத்தை வாங்கணும், அவங்கள சும்மா விடக்கூடாது அப்படிங்கிறாங்க. சும்மா விட மாட்டேன் சீதா, உன் அக்கா வந்து எனக்கு என்ன உண்டு மைனி தானே, நான் பார்த்துக்கிறேன், நீ போய்ட்டு வா அப்படிங்கிறாங்க. பணத்தை வாங்கிட்டு வீட்டுக்கு வராங்க. அக்கா அப்படிங்கிறாங்க. என்னடி அப்படிங்கிறாங்க. என்னக்கா பிடிக்கா பணம் அப்படிங்கிறாங்க. நீ பெட்டிஷன் கொடுக்க தானே போன, பணம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. அந்த போலீஸ்காரர் தாங்க தந்தார் அப்படிங்கும்போது சீதா அம்மா முழிக்கிறாங்க. அது எப்படிடி நீ பெட்டிஷன் கொண்டு கொடுக்க போனால் பணம் தருவார் அப்படிங்கிறாங்க. ஏம்மா இப்போ முதல்ல கடனில் செட்டில் பண்ணுங்கள், அப்புறம் வந்து நான் என்கிட்ட நீங்கள் கிடைக்கும் போது கொடுங்கன்னு சொல்லிட்டாரு, ரொம்ப நல்லவருமா அப்படிங்கிறாங்க. ஏ பணம் இவ்வளோ பெரிய பணத்தை சும்மா தருவாரடி அப்படிங்கிறாங்க. ஏம்மா நான் உங்கள் அம்மாவுக்கு உதவி பண்ணியிருக்கோம்ல அதை நினச்சிட்டு தராரு அப்படிங்கிறாங்க. இங்கே சீதா அம்மாவுக்கு என்னமோ படுது, இவ்வளோ உரிமையாக பணம் கொடுக்காரு அப்படின்னு சொல்லிட்டு முழிக்கிறாங்க. ஆனாலும் இப்போ இருக்க சூழ்நிலையில் மீனா வந்து அந்த கடன்காரங்களுக்கு அந்த கடன் கொடுத்தா தான் சரியாக வரும்னு நினைக்காங்க. அப்போ மீனா வந்து பைக்கில் போய் அந்த பணத்தை கொண்டு கொடுக்காங்க. என்னம்மா பணம் கிடச்சிருச்சா அப்படிங்கிறாங்க. ஆமாம் சார் அப்படிங்கிறாங்க. ஏம்மா பணம் வாங்கும் போது ஒரு கதை சொல்கிறீங்க, பணம் கொடுக்கும்போது ஒரு கதை சொல்கிறீங்க, இப்படி பண்ணிங்கன்னா எப்படிம்மா அவங்களுக்கு நாங்கள் பணம் கொடுக்க முடியும் அப்படிங்கிறாங்க. ஐயா உண்மை இதுதான், இந்த பணம் கூட என் தங்கச்சி ஒரு ஆள்கிட்ட வாங்கி கொண்டு தான் கொடுத்துருக்கா ஐயா, நான் வாக்கு மாற மாட்டேன் அப்படிங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றாங்க.
இந்த பொண்ணு எப்படி பொண்ணுனே தெரில அப்படின்னு சொல்லிட்டு மனசுல நினச்சிக்கிட்டு இருக்கும்போது சிந்தாமணி வர்றாங்க. யோ நீ இந்த பிள்ளைக்கே கடன் கொடுத்துருந்த அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கிறாங்க. அவள் தான் ஏன் எனக்கு தொழில் போட்டியாக தொழில் பண்ணுறா, அவள் தொழிலை கெடுக்கிறதுக்கு நான் என்னென்ன வேலை செய்யணுமோ அவ்வளோ வேலையும் செஞ்சுருக்கேன் அப்படிங்கிறாங்க. உனக்கு எதிராக தொழில் பண்ணுறாங்களா, இது முதல்ல சொல்லியிருக்கலாமே, நான் வந்து வட்டிக்கு மேலே வட்டி போட்டு இப்போ மூணு லட்சம் தரேன்னு சொல்லியிருப்பேனே அப்படிங்கிறாங்க. இப்போ என்ன பணம் தந்துட்டாளா அப்படிங்கிறாங்க. பணம் தந்துட்டா அப்படிங்கிறாங்க. சரியாக போச்சு, முன்னாடியே எனக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா இதை வச்சு வேறு ஏதாவது பண்ணியிருக்கலாம். எனக்கு எதிராக அவள் தொழில் பண்ணுறா, இந்த சிட்டிக்குள்ளே என்னை மீறி ஒருத்தன் தொழில் பண்ண மாட்டா, ஆனால் இவள் தொழில் பண்ணிகிட்ருக்கா, இவளை நான் விட்டு வச்சு பார்ப்பேனா, அதான் வந்து அந்த மேனேஜரை வச்சு ஒரு ஆப்பு வச்சேன் அப்படிங்கிறாங்க. நடந்ததெல்லாம் அவன் புருஷன்ட்ட சொல்லி சிரிக்கிறாங்க. ரைட்டு, சூப்பராக பண்ணு, அடுத்தாப்புல பெரிய தொழில் ஒன்று நீனே கொடு, கொடுக்கும்போது நான் வெயிட்டாக அமௌண்ட்டு கொடுக்கேன், என்ன கொடுத்துட்டு டபுளாக எழுதி வாங்கிக்கிறேன், எழுதி வாங்கிக்கிட்டு நான் வந்து தரலன்னு சொல்லி அதை ஒரு பிரச்சனை பண்ணிடுவோம் அப்படிங்கிறாங்க. சூப்பருங்க. இன்னும் வந்து அவளை எந்திரிக்கவே விடக்கூடாது. பெரும்பாலும் இந்த பணத்தை கொண்டு அடைக்கிறதோ வைக்கிறதோ பெரிய விஷயம் இல்லை. அவளுக்கு இப்படி ஆகிட்டும் அவளுக்கு நான் இந்த பணத்தால் அவள் ரொம்ப தோண்டு போயிடுவா, பணம் கொடுக்க முடியாமல் திணறுவா. நீங்களும் இப்போ யார்கிட்டையாவது கடன் வாங்கியிருப்பா, அவள் நெருக்கடி பண்ணுவாங்கன்னு நினச்சா பணத்தை கொண்டு கொடுத்தாள், எப்படி கொடுத்துட்டா அப்படின்னு சொல்லி விஜயா கால் பண்ணுறாங்க. விஜயா கால் பண்ணி, மேடம் அந்த மீனாவுக்கு எப்படி பணம் கிடச்சிது அப்படிங்கிறாங்க. எனக்கு என்ன தெரியும், நீங்கள் தான் பணம் கிடைக்காது, அவள் கடனில் அலைவா, இனிமேல் வேலையே செய்ய மாட்டா அப்படின்னு சொன்னீங்க, இப்போ எப்படி பேசுகிறீங்க அப்படிங்கிறாங்க. அதான் எனக்கு தெரில, அவள் போயும் போய் என் வீட்டுக்கார்ட்ட கடன் வாங்கியிருக்கா, யார்கிட்டையோ கடனை வாங்கி கொண்டு கொடுத்துட்டாளா இல்லை எப்படி கொடுத்தாலும் தெரில, பணத்தை கொடுத்துட்டா அப்படிங்கிறாங்க. அது என்னன்னு பாருங்கள் சிந்தாமணி, அந்த மீனா வந்து தலையெடுத்தான்னா உங்களுக்கும் நல்லதில்லை எனக்கும் நல்லதில்லை அப்படிங்கும்போது மேனேஜர் கால் பண்ணி பேசுகிறாங்க. யோ மேடம் மேனேஜரை, நீ பணத்தை கொடுத்து தொலைச்சிட்டியா அப்படிங்கிறாங்க. நான் எதுக்கு மேடம் கொடுக்க போகிறேன், பணத்தை எப்படி நான் கொடுப்பேன், நீங்கள் தான் சொல்லிட்டே இல்லை எனக்கு சப்போர்ட்டாக இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நான் பணத்தையே கொடுக்கல, வெறும் இருபத்தஞ்சாயிரம் மட்டும் தான் கொடுத்தேன், மீதி ஒன்று எழுபத்தஞ்சு நான் ஆட்டையை போட்டேன், அதுவும் ரெண்டரை லட்ச ரூபான்னு சொல்லி அந்த ஆர்டர் பிடிச்சேன் அப்படிங்கிறாங்க. என்னையா சொல்கிற, பணத்தை எப்படி கொடுத்தேன்னு எனக்கு ஒன்றும் புரியலையா அப்படின்னு சொல்லி அங்கங்கே விசாரித்து பார்க்குறாங்க. யாரும் மீனாவை கடன் கொடுக்கலங்கிறாங்க. அப்போ வேலை ஆட்களுக்கெல்லாம் சம்பளம் வந்துருச்சான்னு சொல்லி விசாரித்து பார்க்குறாங்க. எல்லாத்துக்கும் சம்பளமும் செட்டில் பண்ணிட்டாங்கங்களா அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிகிட்டு இருக்கும்போது மீனா ரொம்பவே யோசனையாக உட்காராங்க உட்காடுறாங்க. அப்போ ஸ்ருதி கால் பண்ணுறாங்க. அக்கா எனக்கு அளவு சட்டை கொடுக்கணும், கொஞ்சம் வாரீங்களா மீனாக்கா, எங்கே இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. எங்கள் அம்மா வீட்டில் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. அதில் அவங்க வராங்க. வந்துட்டு என்ன மீனாக்கா ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துச்சு அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு என்கிட்ட ஒரு நிமிஷம் சொல்ல வேண்டிய ஒரு நிமிஷம் சொல்ல வேண்டியது தானே, நான் எனக்கு தெரிஞ்ச நிறைய அதிகாரிகள் இருக்காங்க, அவங்கள்ட்ட பேசுவோம் அப்படிங்கிறாங்க. இல்லை சீதாவுக்கு தெரிஞ்ச ஒரு போலீஸார் வச்சு பெட்டிஷன் கொடுத்தாச்சு, அவங்க நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. சரிக்கா நீங்கள் பெட்டிஷன் கொடுத்துருக்கீங்களா, அந்த காப்பி இருந்தால் தாங்க, நான் எனக்கு தெரிஞ்ச அதிகாரிகிட்ட சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே சீதா கொடுக்குறாங்க. சுதி ஏதாவது வகையில் பண்ணிங்க அக்காளுக்கு பணத்தை வாங்க பார்க்கணும், எனக்கு தெரிஞ்சவங்க மூலமாக பணத்தை வாங்கி தான் கொண்டு கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறாங்க. ஏன்க்கா அப்படி செஞ்சீங்க, நான் தான் பணம் தரேன்னு சொன்னேனே, நம்ம ஒன்றுக்குள்ள ஒன்று நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணால் நல்லா தானே இருக்கும், நீங்கள் எதுக்கு அடுத்தவங்ககிட்ட வாங்கினீங்க அப்படிங்கிறாங்க. உடனே சீதா கவுந்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு அவங்களும் நம்ம குடும்பத்தில் உள்ள ஆள் தான் அப்படிங்கிறாங்க. சீதா அம்மா பார்க்குறாங்க கடுப்பில். உடனே அம்மா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்பி போகிறாங்க. அப்போ சுருதி சொல்கிறாங்க, வீட்டில் எதையுமே சொல்லாதாங்க மீனாக்கா, நம்ம பார்த்துக்கலாம், முகத்தையும் நீங்கள் வாடலாக வைக்காதீங்க, ஏன்னா அந்த சிந்தாமணி நல்லாவே தெரியும் ஆண்டிக்கு, உங்களை நக்கல் பண்ண மாதிரி ஏதாவது பண்ணுவாங்க, நம்மளுக்கும் கடுப்பாகும், நான் ஏதாவது பேசிவிடுவேன் அப்படிங்கிறாங்க. அதுவும் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே விஜயா பார்க்குறாங்க, இந்த மீனா வந்து ரொம்ப தெம்பாக இருக்காளே, கவலை எதுவும் பட்ட மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே சிந்தாமணிக்கு ஒன்றுமே ஓடலை, இவ கடனால் தொழில் பண்ண முடியாமல் கிடப்பான்னு பார்த்தா கடனை கொண்டு கொடுத்துட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே விஜயாவுக்கு இந்த மீனா வீட்டு வேலையை செஞ்சுட்டு கிடப்பான்னு பார்த்தா அடுத்தாப்புல ஏதாவது வேலை செய்ய பற்றி பேசிகிட்டு இருப்பா போலையே அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இங்கே சுருதியும் மீனாவும் குசு குசுன்னு பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு வேளை சுருதிட்ட பணம் வாங்கி கொடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ரவிக்கு ஃபோன் பண்ணாரு. ரவிக்கு ஃபோன் பண்ணி, டேய் அம்மா பேசுகிறேன்டா அப்படிங்கிறாங்க. சொல்லுங்கம்மா அப்படிங்கிறாங்க. உன் பொண்டாட்டிட்ட பணத்தை வாங்கி மீனா என்னெல்லாம்மா செய்தா, நீ கேட்க மாட்டியா அப்படிங்கிறாங்க. ஏம்மா என்கிட்டையும் வாங்கலை, சுருதிட்டையும் வாங்கலை, அண்ணி வேறு யார்கிட்டயோ கடன் வாங்கி வேலை செஞ்சுட்டாங்க அப்படிங்கிறாங்க. இல்லைடா உன் பொண்டாட்டி தான் வாங்கியிருக்கா, வேலை செஞ்ச இடத்துல பணத்தை கொடுத்து பணத்தை ஏமாற்றிட்டாங்கன்னா அந்த பணத்தை வந்து அவள் செட்டில் பண்ணியிருக்கா, எப்படி அவளுக்கு ஒன்றரை லட்ச ரூபா வந்துச்சு சொல்லு, உன் பொண்டாட்டி தான் கொடுத்துருப்பா அப்படிங்க. இல்லைம்மா அதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற, நீ முதல்ல கிளம்பி வா அப்படிங்கிறாங்க. வீட்டுக்கு வராங்க. வந்தோடனே சுருதியை கூப்பிட்றா அப்படிங்கிறாங்க. சுருதியும் வராங்க. என்ன ஆண்டி அப்படிங்கிறாங்க. நீ தானே ஒன்றரை லட்ச ரூபா மீனா கொடுத்த அப்படிங்கிறாங்க. நான் கொடுக்கல ஆண்டி அப்படிங்கிறாங்க. இல்லை நீ தான் கொடுத்துருக்க, மீனா எப்படி அதை அதை வந்து செட்டில் பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. உடனே மீனா கேட்குறாங்க, இது எப்படி அத்தா உங்களுக்கு தெரியும், நான் வந்து பணம் கொடுக்க வேண்டிய விஷயம் வந்து எனக்கும் என் குடும்பத்துக்கு மட்டும் தெரியும், உங்களுக்கு தெரியவே தெரியாது, உங்களுக்கு யார் சொன்னா அப்படிங்கிறாங்க. எனக்கு சிந்தாமணி சொன்னாங்க அப்படிங்கிறாங்க. அதானே சிந்தாமணி அம்மா தான் எல்லாம் சொல்லுவாங்களே, சிந்தாமணி அம்மா எனக்கு ஆப்பு வைக்கணும்னு நினச்சாங்க, நான் எப்படி சரி பண்ணணுமோ அதை சரி பண்ணிட்டேன், நான் இன்னொரு ஆள்கிட்ட கடன் வாங்கி தான் கொடுத்துருக்கேன், அதை நான் திருப்பி கொடுத்துருவேன், ஆனால் வந்து இந்த சிந்தாமணியை தொழிலில் விடவே மாட்டேன், இன்னும் என்ன நடக்குதுன்னு பாருங்கள் அப்படிங்கிறாங்க. உடனே சீ உடனே சுருதி சொல்கிறாங்க, ஆண்டி எது நடக்கு நடக்குன்னு தெரியாமல் சும்மா உங்கள் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிகிட்டு இருக்காதீங்க அப்படிங்கிறாங்க. என்னடா ரவி உன் பொண்டாட்டி வாய் நீளுது அப்படிங்கிறாங்க. பரவாயில்லம்மா, அவள் யாருக்கும் பணம் கொடுக்கல, கொடுக்காம இருக்கும்போதே அண்ணி வந்து வாங்கிட்டாங்க வச்சுட்டாங்கன்னு சொல்கிறீங்க. முத்து தான் ஃபோன் பண்ணி பணம் எதுவும் தேவைப்பட்டால் கொடுங்கன்னு சொன்னான். ஆனால் வந்து மீனா அண்ணி எங்கிட்ட பணம் எதிர்பார்க்கல, யார்கிட்டயோ கடனை வாங்கி அவங்க வேலையை யார் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து சுருதி சொன்ன பிறகு தான் தெரியுது மீனா அண்ணிகிட்ட ஏமாற்றிருக்காங்கன்னு சொல்லிட்டு. மீனா அண்ணி பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க, எப்படினாலும் பணத்தை வாங்கி கொடுத்துருவாங்க அப்படின்னு பெட்டிஷன்லாம் கொடுத்தாளா அப்படின்னு சொல்லி யாராவது ரூமுக்குள்ளே போய் சிந்தாமணி ஃபோன் அடிக்காங்க. ஃபோன் அடித்து அந்த மீனா பெட்டிஷன்லாம் கொடுத்துருக்காளாம் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், அந்த மீனாவுக்கு எப்படி தான் பணம் வந்துச்சு நம்மளுக்கு தெரியணும், ஒருவேளை உங்கள் பணக்கார மருமக உதவி பண்ணியிருப்பாளோ அப்படிங்கிறாங்க. அவளும் உதவி பண்ணலையே, யார்கிட்டயோ கடன் வாங்கினேன்னு சொல்கிறா, இவளுக்கு யார் கடன் கொடுப்பா அப்படிங்கிறாங்க.
அங்கே சிந்தாமணி எல்லார்ட்டையும் விசாரித்து பார்க்குறாங்க. எந்த கடன்காரங்களும் மீனா கொடுக்கல கொடுக்கலங்கிறாங்க. யாரும் கொடுக்கலங்கிறாங்களே, எனக்கு தலை வெடிக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி சிந்தாமணி கத்துறாங்க விஜயாட்ட. இப்படி இருக்கும்போது விஜயாவும் எனக்கும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அந்த நாள் கழியுது. மறுநாள் காலைல மீனா வந்து பூ வியாபாரம் பண்ணிக்கிட்டு ரொம்ப சோகமாக ஒரு இடத்துல நிற்காங்க. அப்போ தலைவரை பார்க்குறாங்க. என்னம்மா நல்லா இருக்கியா அப்படிங்கிறாங்க. நல்லா இருக்கேன் தலைவரே அப்படிங்கும்போது முகம் ரொம்ப வாடலாக இருக்குது. என்னம்மா ரொம்ப முகம் வாடலாக இருக்குது அப்படிங்கிற. ஒன்றும் இல்லை தலைவரே அப்படிங்கும்போது பக்கத்தில் ஒரு அக்கா வராங்க. ஐயா நானே உங்கள்கிட்ட சொல்லணும்னு தான் நினச்சேன், இந்த மீனாவை தெரியுமா ஐயா உங்களுக்கு அப்படிங்கிறாங்க. நல்லா தெரியும், நான் இலவச கல்யாணம் பண்ணும்போது இந்த பிள்ளை தானே ஐநூறு மாலை கட்டி கொடுத்துச்சு, அவன் புருஷன் நல்லாவே பழக்கம் அப்படிங்கிறாங்க. ஐயா இதை ஏன் கேட்குறீங்க, மீனா த தங்கச்சி வந்து புதுசாக வந்து டெக்கரேஷன் வேலை எடுத்து செய்யுது. அப்படியா, இதை சொல்லவே இல்லையே அப்படிங்கிறாங்க. ஆமாம், டெக்கரேஷன் வேலை எடுத்து செய்யுது, இந்த மண்டபத்தில் நல்லாவே பண்ணாங்க, ரெண்டு லட்ச ரூபா ஆர்டர்னாங்க, ஐம்பதாயிரம் நான் வந்து பணம் கூடுதலாக எடுத்துக்கோன்னு மேனேஜர் சொன்னார். சரின்ட்டாங்க. அட்வான்ஸ் இருபத்தஞ்சாயிரரூவா தான் கொடுத்து அக்ரிமெண்ட் போட்டாங்க. அதுக்கப்புறம் என்னெல்லாமோ எழுதி வச்சுக்கிட்டு நீ ரெண்டு லட்சத்தை வாங்கிட்டு தான் பண்ணுன வச்சேன்னு சொல்லிட்டாங்க. மீனா ரொம்பவே கடன்பட்டு போச்சு பாவம், அதனால தான் அது மனசு வந்து பூ வியாபாரம் பார்த்துட்ருக்கு. இப்போ கூட என்கிட்ட கொஞ்சம் முன்னாடி கூட அதை சொல்லி தான் அழுதுச்சு அப்படிங்கிறாங்க. என்னம்மா நீ ஒரு வார்த்தை சொல்கிறதில்ல முத்தங்கம்மா அப்படிங்கிறாங்க. அவர் வெளியூருக்கு ஆஃபர் போயிருக்காருங்கய்யா, அதனால் உங்கள்கிட்ட சொல்ல முடியல அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எந்த மண்டபமா அப்படிங்கிறாங்க. இந்த மண்டபம் அப்படிங்கிறாங்க. ஏம்மா வண்டியில் ஏறுங்க அப்படிங்கிறாங்க மீனாவை. இல்லைங்க எனக்கு பைக்லேயே வரேன் அப்படி. சரிம்மா வா அப்படின்னு சொல்லிட்டு நேராக வண்டியை அங்கே போகிறாங்க, மண்டபத்துக்கு போகிறாங்க. ஓனர் எங்கேயா அப்படிங்கிறாங்க. நீங்கள் யார் அப்படிங்கிறாங்க. நான் என்ன வந்துருக்குன்னு சொல்லு அப்படிங்கிறாங்க. மேனேஜர்கிட்ட மேனேஜர் அங்கேருந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ண ஓனர் வந்துடுறாரு. ஓனர் வந்து ஐயா வணக்கம் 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 ஐயா உட்காருங்க உட்காருங்க. நீ உட்காரு உட்காருங்க, உன் மேனேஜர் வா வான்னு கூட கேட்க மாட்டேறான் அப்படிங்கிறாங்க. ஐயா உங்களுக்கு தெரியாதுல்ல, யோ சேரை போடியா அப்படிங்கிறாங்க. சேரை போடணுன்னு தலைவரே அப்படிங்கிறாங்க. என்ன தலைவர் நீங்கள் எங்கள் மண்டபத்துக்கு வந்துருக்கீங்க, எதுவும் புக்கிங் பண்ணணுன்னா தான் நீங்கள் சொன்னால் தான் உடனே புக்கிங் ஆயிருமே, நீங்கள் எதுக்கு தலைவரை மெனக்கெட்டு வரணும் அப்படிங்கிறாங்க. மெனக்கெட்டு வரது மாதிரி தான் பண்ணியிருக்கீங்க, எனக்கு வேண்டிய பிள்ளை வந்து உங்களுக்கு டெக்கரேஷன் வேறு பண்ணியிருக்கா, அவங்களுக்கு பணம் கொடுக்காம ஏமாற்றிருக்கீங்க அப்படிங்கிறாங்க. உடனே மேனேஜரை பார்த்து என்னையா பணம் கொடுக்கலையா அப்படிங்க. பணம்லாம் கொடுத்துட்டேன் அப்படிங்கிறாங்க. இல்லையா ரொம்பவே ஏமாத்துறாங்க, அட்வான்ஸ் மட்டும் தான் கொடுத்தாங்க அப்படிங்கிறாங்க மீனா. உடனே மேனேஜர் இல்லவே இல்லை அப்படிங்கிறாங்க. அப்புறம் தலைவர் சொல்கிறாங்க, அவன் புருஷனும் சரி தான், அந்த பிள்ளை முத்து மீ மீனாவும் முத்தும் சரி தான், ரெண்டு பேரும் எந்த பொய்யும் சொல்ல மாட்டாங்க, ரொம்ப நேர்மையான ஆள், ரெண்டு மூணு விஷயத்தில் பார்த்துட்டேன், ஒழுங்கு மரியாதை மேனேஜர்கிட்ட கேளு அப்படிங்கிறாங்க. அந்த ஆளை மேனேஜர் நாலு வாங்கு வாங்குறாங்க. ஐயா பணம் நான் தான் ஐயா கொடுக்கணும், கொடுத்துட்றேன் ஐயா அப்படிங்கிறாங்க. நாளையிலேருந்து வேலைக்கு வரக்கூடாது ஓடிடு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றரை லட்ச ரூபா வாங்கிட்டு வாங்கி வாங்கி மீனாட்ட கொடுத்துருந்தாங்க. இனிமேல் வந்து இந்த மண்டபத்தில் ரெகுலராக நீ தான்மா செய்யணும் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, அது மட்டும் இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச மண்டபத்துக்கு பூரா ஃபோன் அடிச்சு சொல்லு அப்படிங்கிறாங்க. சரி அப்படிங்கிறாங்க. தெரிஞ்ச மண்டபத்தில் பூரா அந்த மண்டபத்துக்கு ஓனர் ஃபோன் பண்ணி சொல்லுதாங்க, இந்த மீனாவுக்கு தான் ஆர்டர் கொடுக்கணும்னு சொல்லிட்டு. தலைவரும் அவங்களுக்கு தெரிஞ்சவங்களாம் கால் பண்ணுறாங்க. ஏம்மா உன் நம்பரை எல்லா மண்டபத்துலேயும் நீ போய் வரிசையாக கொடுத்துரு, நான் மண்டபத்தில் லிஸ்ட்டு தரேன் இப்போ, சரியா கொடுத்துரு. அவ்வளோ வேலையை நீ தான் எடுத்து செய்ய போகிற. ஏன்னா எல்லா இடத்துலையும் நீ அக்ரிமெண்ட் போட்டுக்க, என்ன அக்ரிமெண்ட் போட்டுக்க. அதே மாதிரி நீ அட்வான்ஸ் வாங்காமல் நீ ஒரு இடத்துலையும் வேலை செய்யாத, நல்ல பொண்ணு. உனக்கு ஏதாவது பிரச்சனைனா என்கிட்ட சொல்லு அப்படிங்கிறாங்க. ரொம்ப நன்றி தலைவர், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. போயிட்டு வரேம்மா, முத்து தம்பியும் கேட்டால் சொல்லுமா அப்படிங்கிறாங்க. சரிங்க அப்படிங்கிறாங்க. நேராக சீதா வந்து சீதா வீட்டுக்கு போகிறாங்க. சீதா நீ எங்கே இருக்க அப்படிங்கிறாங்க. இப்போ தான் வீட்டுக்கு வந்துட்டுருக்குங்க அப்படிங்கிறாங்க. நல்லதாக போச்சுடி, எனக்கு பணம் கிடச்சிருச்சு, தலைவரை பார்த்தேன், தலைவர் வந்து லெஃப்ட் அண்ட் ரைட் வந்து வா பண்ணிட்டாரு அப்படிங்கிறாங்க. என்ன வாங்கி என்னம்மா வாங்கிட்டாரு அப்படிங்கிறாங்க. லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கி பணத்தை வாங்கி தந்துட்டார் அந்த மேனேஜர்கிட்ட, மேனேஜர் வேலையே போயிடுச்சு அப்படிங்கிறாங்க. அதானக்கா, ஆ நம்மளை மாதிரி ஏகப்பட்டவங்களை ஏமாற்றினா அப்புறம் வேலை தான் போகும் அப்படிங்கிறாங்க. சரி வா அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை கொடுக்குறாங்க. அருண்கிட்ட ஒன்று கொடுக்குறாங்க. அருண் ரொம்ப சந்தோஷமாக வாங்கிக்கிட்டு இது ப பிறகு வேணாலும் வாங்கிக்கிறேனே அப்படிங்கிறாங்க. இல்லை இருக்கட்டும் அப்படிங்கிறாங்க. Thanks இதா அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும், எங்கள் அக்கா ரொம்ப நன்றி சொன்னாங்க. எங்கள் மாமா வந்த பிறகு உங்கள் ரெண்டு ரெண்டு பேர் வந்து உங்களை பார்த்து நன்றி, உங்கள் வீட்டில் வந்து நன்றி சொல்லுதான்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல இருக்கட்டும் அப்படிங்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மீனா வந்து எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி சொல்லுதாங்க, வேலை செய்தாங்க எல்லாருக்கும், அக்கா பணத்தெல்லாம் நான் வாங்கிட்டேன், அது போக நான் கொடுக்க வேண்டியவங்களுக்கு கொடுத்து எல்லாம் சரி பண்ணிட்டேன், இன்னும் நிறைய ஆர்டர் வரும், நம்ம தான் எடுத்து செய்கிறோம் அப்படிங்கிறாங்க. நிறைய ஆர்டர் வருது. மீனா வந்து எல்லாம் எடுத்து பக்காவாக பண்ணுறாங்க. இதை பார்க்கும்போது சிந்தாமணிக்கு ரொம்பவே வயிறு எரியுது. குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் அங்கே அந்த சிந்தாமணியால் அந்த சிட்டிக்குள்ளே தொழிலே பண்ண முடியல. எல்லா வேலையுமே சி இங்கே மீனாட்ட போயிடுது. நம்ம போக போகிற பக்கம் பார்த்தா அந்த ஊரை விட்டே போக வேண்டிய சூழ்நிலை வந்துடும் போலயே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காங்க அந்த சிந்தாமணி. இனிமேல் என்ன நடக்கும் இந்த சிந்தாமணி வாழ்க்கையில், மீனா என்னெல்லாம் சம்பவம் பண்ணுவாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் கொஞ்சம் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.